மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி பிறக்குது. இதனால் இந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு, அதாவது இந்த ஆடி மாதம் முழுக்க இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான விஷயம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் உங்கள்கிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட டக்கு டக்குன்னு வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனை துணை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமு நீங்கள் அந்த முருகனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான நல்ல விஷயங்களை முருகப்பெருமான் நடத்துவார். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியில் மொத்தம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் குரு, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது என்னென்ன தேதியில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் வக்கரம் ஆரம்பிச்சிருக்காரு. 3ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் புதன் பகவான் வக்கரம் ஆரம்பிச்சிருக்காரு. மேலும் 17ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சூரியன் வந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. அதே தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 26ஆம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 29ஆம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் தனது சஞ்சரத்தின் மூலமாக துணிச்சலான சில முடிவுகளை எடுத்து வைக்க உதவி செய்வார். மேலும் உங்களுக்கு நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் அப்படிங்கிறது வரும். திடீரென்று அவசர முடிவு எதுவுமே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நட்பு மற்றும் உறவினர்களிடம் சுமூகமான நிலை அப்படிங்கிறது நீடிக்குங்க. மேலும் உல்லாச பயணம் செல்லும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். திருமண முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். தடைப்பட்ட பண வரவு அப்படிங்கிறது தடை நீங்கி கைக்கு வந்து சேரும். இதனால ரொம்ப சந்தோஷமாக அந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. எதையும் செய்யும் தைரியம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க போகுது. பிள்ளைகள் பற்றிய மனக்கவலை அப்படிங்கிறது நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் விலக போகுதுங்க.
அதே போல் தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும். தொழில் ஸ்தானத்தில் சூரியன் பார்க்க இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் லாபம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. வழக்குகளில் சுமூகமான முடிவு வந்து சேருங்க. வெளிநாட்டிற்கு வேலை, கல்வி தொடர்பாக செல்ல எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்க போகுது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் அப்படிங்கிறது நீங்கும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு மனக்குறைவுகள் நீங்கி மனதில் புது தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் உருவாகும். பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. மேலும் மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பதன் மூலமாக முன்னேற்றம் அதிகப்படியாக பார்ப்பீங்க. மேலும் பணவரத்து அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பண்ணுங்க. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவு எடுக்காதீங்க. வீண் விவாதங்களை பகைகளை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும். வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய நிலை கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டிய நிலை அப்படிங்கிறது உண்டாகுங்க. சக பணியாட்களிடம் வீண் பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லதுங்க. மேலும் குடும்பத்தில் விருந்தினர் வருகை அப்படிங்கிறது திடீர் செலவுகளை ஏற்படுத்தக்கூடுங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள குடும்பத்தாரோடு வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் வரக்கூடுங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு நெய்தீபம் விளக்கு ஏற்றி வலம் வர நன்மை கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இல்லை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூலை 22, 23, 24 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மேச ராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். நண்பர்கள் அனுகூலமாக நடந்துக்குவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கேட்காமலே கிடைக்க போகக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீங்க. பணப்புழக்கமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலையே கிடைக்க போகுது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். இன்னும் சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மாத பிற்பகுதிக்கு மேலே குடும்ப பெரியவர்கள் உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை கிடைக்கும். தாயாரின் உடல் நலனில் கவனம் ரொம்ப தேவைங்க. தாயாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். தாய் வழி உறவுகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. சகோதரர் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலுமே கூட அதனால் பாதிப்பு எதுவும் வராது.
அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியலாம். தந்தையோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். அவர் மூலமாக பண வரவுக்கு வாய்ப்பும் கிடைக்க போகுதுங்க. மேலும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்பட போகுதுங்க. சக பணியாட்கள் அனுசரணையாக உங்ககிட்ட இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்தபடி இடம் மாற்றங்களும் கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் பற்று வரவில் சற்று கடினமான சூழ்நிலையே காணப்படுதுங்க. புதிய முதலீடுகளில் கவனம் ரொம்ப தேவை. விற்பனை மற்றும் லாபத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் வராது. பணியில் இருக்கும் பெண்களுக்கு பணி சுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 13ஆம் தேதி அன்று உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய நாளாக சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 9. வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன் மற்றும் தட்சிணாமூர்த்தி. மேலும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரியனுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய இருதயம் பாராயணம் செய்வதும் நன்மையை கொடுக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கவும், வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகளிடமிருந்து நீண்ட நாளாக எதிர்பார்த்த சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உஷ்ண தொடர்பான நோய்கள் ஏற்படக்கூடும் என்றாலுமே உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் தற்போது கடன் எதுவும் வாங்காதீங்க. மேலும் உத்தியோகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். கூடுமானவரை உங்கள் பணிகளை மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்தி பண்ணுங்க. உயர் அதிகாரிகளோடு பேசும்போது பொறுமையாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடி அப்படிங்கிறது குறைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்தி தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்க போகுதுங்க. இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஏற்பாடாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தோடு கூடுதல் நேரம் செலவிட்டு அவர்களை உற்சாகப்படுத்தி ரொம்பவே ஆனந்தமாகவும் நீங்கள் காணப்படுவீங்க. என்ன அன்பு நேயர்களே, இந்த பதிவில் மேச ராசி அன்பு அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும்னா முருகன் துணை அப்படின்னு சொல்லி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.